வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன் அப்பன் இந்த கந்தன் என் மீது சத்தியமிட்டு ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். இன்று என் வாக்கினை கேட்ட மறுநொடியே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்தி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். நான் நினைத்ததை நினைத்தது போல உன் வாழ்க்கையில் சாதித்து கொடுக்கும் நேரம். நீ அப்பன் என் வார்த்தைகளை கேட்ட மறுநொடியே உன் வாழ்க்கையில் அதிசயத்தை நடத்த வேண்டிய நேரம். என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை யோசித்து உன்னுடைய மனதில் இருக்கின்ற குழப்பத்தை அதிகப்படுத்தி கொள்ளாதே. கந்தன் உனக்கு ஒரு வெற்றியை உறுதி செய்ய நினைக்கும் நேரம் அது உனக்கு முழுமையாக கிடைக்கும் வரை அப்பன் உன்னை விட்டு வேறெங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் எதற்காக உன்னை தேடி வருகிறேன், எந்த காரணத்திற்காக உன் வாழ்க்கையில் நான் நிற்கிறேன் என்பதையெல்லாம் இனி கொஞ்சம் கொஞ்சமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலம் உனக்கு வந்துவிட்டது. என்னாலுமே நாமாக நம் வாழ்க்கையை நமக்கானதாக மாற்ற எடுத்துக்கொள்கின்ற ஒவ்வொரு முயற்சியிலும் நமக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி எப்பொழுதும் நம் முன்னால் நின்று பேச வேண்டும். எந்த நேரத்திலும் நாம் எதையும் தொலைத்து விட்டோம் என்று சொல்லி கலங்கக்கூடாது. நம்மை சுற்றி வருகின்ற சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் நம்மை நிச்சயமாக பேரதிசயப்படுத்த வேண்டும். அப்பன் முருகன் என்னை கண்டதுமே உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற ஒவ்வொரு எண்ணங்களும் உன்னை விட்டு விலகி ஓட வேண்டும். எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறதோ அதை சரியாக நமக்கு கொடுக்கும். அதுவும் நம் கந்தனின் அருளால் நம் வாழ்க்கையை மாற்றும் என்ற ஒரு புரிதல் உனக்குள் வேண்டும் அல்லவா? நாம் சரியாகத்தான் சிந்திக்கிறோம் என்றாலும், நாம் சரியாகத்தான் ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கிறோம் என்றாலும், நம்மை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் நம்மை நல்லபடியாக வாழ விட்டுவிட மாட்டார்கள். அதனால் எந்த நிலையிலும் எதையுமே கடந்து நாம் வாழக்கூடிய ஒரு மனநிலையை எப்பொழுதுமே வளர்த்து கொள்ள வேண்டும். முதலில் சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களை எல்லாம் சமாளிக்கின்ற ஒரு மனப்பக்குவம் உனக்கு வேண்டும். என் குழந்தையே, இவர்களை எல்லாம் சமாளித்து கொண்டிருந்தால் நம் வாழ்க்கையை நாம் எப்பொழுது பார்ப்பது கந்தா என்று நீ கேட்கிறாயல்லவா? என் குழந்தையே, அதைத்தான் அப்பன் எப்பொழுதும் சொல்கின்றேன். இவர்களை எல்லாம் ஒன்று நீ சமாளிக்க துணிந்துவிடு, இல்லை என்றால் இவர்களை எல்லாம் யார் என்று நீ கண்டுகொள்ளாமல் விட்டுவிடு. இது போன்றவர்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த வகையிலுமே உனக்கு நன்மைகளை தரப்போவது கிடையாது. சுற்றி இருந்து உனக்கு சோதனைகளை கொடுத்து மேலும் மேலும் உன்னை வேதனைப்படுத்தி உன்னை காயப்படுத்தத்தான் தயாராக இருப்பார்கள். நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கூட உனக்கு கிடைக்க விடாமல் செய்ய என்னவெல்லாம் முடியுமோ அந்த எல்லைக்கு செல்வார்கள். அதனால் தேவையில்லாத மனிதர்களை வாழ்க்கையில் இருந்து விலக்கி வைத்துவிட்டு தேவையான விஷயங்களை மட்டும் என்னவென்று இந்த வாழ்க்கையில் நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ விரும்புகின்ற ஒவ்வொன்றையும் செய்வதற்கு நீ தயாராகிவிடு. kanthan இருந்து நடத்துவது உன்னுடைய வாழ்க்கையின் நம்பிக்கையை உனக்கு நிச்சயமாக மீண்டும் உன் கைகளில் கொண்டு வந்து பெற்று கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் என்ன நினைத்தாலும் சரி, யார் உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை கொடுத்து உன்னை துன்பப்படுத்த நினைத்தாலும் சரி, அப்பன் இருக்கும் பொழுது அந்த இடத்தில் உன்னை நான் நிச்சயமாக முழுமையாக நிற்க வைக்க மாட்டேன். ஏனென்றால் சில விஷயங்களை நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும், சில மனிதர்களை நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். அதற்காக நான் சில சமயங்களில் உன்னோடு உனக்காக ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று காண்பித்து கொடுக்கத்தான் கஷ்டங்களை உனக்கு தர நினைக்கிறேனே தவிர வேறு எந்த காரணமும் கிடையாது. கஷ்டங்களை கொடுக்கின்ற kanthan எப்பொழுதும் உன் அருகில்தான் நின்று கொண்டிருப்பேன் என்பதனை மறந்து விடாதே. நான் உன்னோடு தான் நின்று உன்னுடைய துன்பங்களை எல்லாம் சரி செய்து கொடுக்க முன் வந்து நிற்பேன் என்பதனை மறந்து விடாதே. எந்த சூழ்நிலைகளிலும் உன்னை நான் விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே அது போதும். எந்த நிலையிலும் உன்னை நான் கைவிடவில்லை என்பதனை நீயாகவே நிச்சயமாக கண்டுகொள்வாய். என் பிள்ளையை, நம்மை வேதனைப்படுத்துவதும் சோதனைப்படுத்துவதும் இன்னொருவருக்கு சந்தோஷமான விஷயமாக இருக்கிறது என்றால் அந்த இடத்தில் நிச்சயமாக உன்னை நீ யார் என்று நிரூபிக்க வேண்டும். உனக்குள் இருக்கின்ற சிந்தனைகளை நிச்சயமாக நீ வெளிக்கொண்டு வர வேண்டும். உனக்காக நான் வருவதை எப்பொழுதும் என் பிள்ளை நீ கவனத்தில் கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ளும் தருணமாக அது உன் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். என் பிள்ளையை, நமக்கான வாழ்க்கையை நாம் வாழாமல் வேறு யார் வாழ முடியும் என்பதனை நீ ஒரு முறை யோசித்து பார்த்திருக்கிறாயா? நிச்சயமாக கஷ்டமோ நஷ்டமோ என்னவென்றாலும் சரி, அது உனக்கானது, உனக்கு மட்டுமே சொந்தமானது. வேறு யாரையும் தூக்கிச் சுமக்க, வேறு யாரையும் அதை எடுத்து கொள்ள சொல்ல உனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அப்படி அதை கொடுத்து விட்டால் அது உன் வாழ்க்கையும் ஆகாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ கடந்து வந்த வேதனைகள் எல்லாமுமே இனி உன்னை நல்வழிப்படுத்த துணிந்துவிடும். நீ கடந்து வந்த சோதனைகள் ஒவ்வொன்றும் உன்னை அடுத்த நிலைக்கு மாறச் சொல்லும். நீ எந்த இடத்திலும் எதையும் இழந்து விடாமலும் எந்த சூழ்நிலையிலும் எதையும் விட்டு விடாமலும் நீ நம்பிக்கையோடு உனக்கான மாற்றங்களை நோக்கி பயணப்பட்டு கொண்டே இரு. நீ எதிர்பார்த்தது ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு நடந்தே தீரும். நீ ஆசைப்படுகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும். நீ முடிவு செய்து முயற்சி செய்து விட்டால் அதன் பிறகு kanthan உன் வசமாக நின்று அத்தனையையும் உனக்கு கொடுத்தே தீருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பன் உன்னோடு வருகின்ற நேரங்கள் இனி உன் வாழ்க்கையின் எதிர்பாராத உச்சங்கள் என்பதனை புரிந்து கொள்.
எல்லோருமே யாரையாவது எதிர்பார்க்கத்தான் செய்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு எல்லாம் அது போன்ற வாய்ப்புகள் கிடைப்பதில்லை. ஆனால் நீ யாரையும் எதிர்பார்க்கவில்லை என்றாலும் கூட kanthan உனக்காக எந்த இடத்திலும் வருவேன் என்பதனை உனக்கு நான் ஆணித்தரமாக ஒவ்வொரு இடத்திலும் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதனால் நீ முதலில் உனக்குள் நான் இருந்து தருகின்ற இந்த விஷயங்களையும் உன் முன்னால் நின்று உன் அப்பன் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு வாக்குறுதிகளையும் நீ கவனமாக என்னவென்று பெற்றுக்கொண்டு அத்தனையிலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ உறுதிப்படுத்த தயாராக இரு. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பது எல்லாம் உனக்கு மிக பெரிய தெளிவாக மாறட்டும். உன்னோடு அப்பன் வந்துவிட்ட பிறகு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பல மாற்றங்களை நீ கண்டிருப்பாய். என்ன மாற்றங்களை கண்டிருக்கிறாய் என்று kanthan சொல்லவா? என் பிள்ளையே, முன்பெல்லாம் எதற்கெடுத்தாலும் பயப்படுவாய். எந்த ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்ற ஒரு கேள்வி வந்தாலும் பின்வாங்கி நிற்பாய். என்னால் முடியாது என்று நீ சொல்வாய். ஆனால் இப்பொழுது எல்லாம் அப்படி அல்ல. என்ன விஷயமாக இருந்தாலும் அதை நீ முன்னின்று செய்ய நினைக்கிறாய். என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று நீ யோசிக்கிறாய். நீ நினைத்தது போல ஒவ்வொன்றையும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னால் சாதிக்க முடியும் என்று நீ நம்புகிறாய். எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் நம் தெய்வம் நம்மை காப்பாற்றும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்கின்றது. நாம் சரியாக இருந்தால், நாம் நேர்மையாக இருந்தால், நம்முடைய காரியங்களில் எந்த தவறும் இல்லாமல் இருந்தால் தெய்வம் நமக்கு உறுதுணையாக இருக்கும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, எந்த ஒரு காரணத்திற்காகவும் எதற்காகவும் நீ வருந்தி நிற்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை அல்லவா? எந்த சூழ்நிலைக்காகவும் என் பிள்ளை நீ கலங்கிவிட வேண்டிய அவசியம் உனக்கில்லை அல்லவா? அத்தனையிலும் உனக்கு வேண்டியபடி எல்லாமும் உனக்கு நிறைவாக நடக்கும். அத்தனையிலும் உனக்கு வேண்டியபடி நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை அத்தனையையும் சரியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எல்லா நேரங்களும் உனக்கு நிச்சயமான மகிழ்ச்சியை நிறைவாக தரும். எல்லா நேரங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமான வெற்றியை மனநிறைவோடு கொடுக்கும். எல்லாமும் உன்னை சேரும் பொழுது நீ அந்த இடத்தில் நின்று உன் வெற்றியை பதிவு செய்தால் சுற்றியிருந்து உன்னை காயப்படுத்திய ஒவ்வொருவரும் வாயடைத்து போவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நம்முடைய நிலைமையை பார்க்க வேண்டும் என்று ரசித்தவர்கள், நம்மை கண்ணீரோடு காண வேண்டும் என்று துடித்தவர்கள் என்று இவர்கள் எல்லோருமே உன்னை கண்டு நிச்சயமாக வாயடைத்து போகின்ற ஒரு நிலைக்கு நீ இந்த வாழ்க்கையில் மேலேறி வர வேண்டும். அதுதான் உன் அப்பன் என்னுடைய விருப்பமும் கூட. கந்தனின் விருப்பத்தை நீ நிறைவேற்றுவாய் என்று நான் நம்புகிறேன். அப்பன் யோசித்ததையெல்லாம் நீ என் வாழ்க்கையில் கொடுப்பாய் என்று நான் நிச்சயமாக மனதார ஏற்றுக்கொள்கிறேன். கலங்காதிரு, நான் வருவேன்.
எப்பொழுதும் உன் வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்க தயங்காதிரு, நான் வருவேன். எந்த நிலையிலும் உன் மகிழ்ச்சியை உன்னுடையதுதான் என்று உனக்கு எடுத்துச் சொல்லிட. எந்த நிலையிலும் நாம் வருகின்ற பொழுது இந்த வாழ்க்கை எல்லாவற்றையும் உனக்கு நிச்சயமாக தெளிவுபடுத்தட்டும். எல்லா மாற்றங்களும் உனக்கே உனக்கென வேண்டியதை சர்வ நிச்சயமாக நீ நடத்தி கொடுக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றுமே kanthan இருக்கும் நேரம் கலக்கம் வேண்டாம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.